வந்தது. எந்த அளவுக்கு அது மிகப்பெரிய போராட்டமாக வெடித்தது என்பதெல்லாம் இருவருமே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு சிறப்பாக பேசக்கூடியவர்கள். அதை பொறுமையாக அமர்ந்து இருந்து கேட்டு செல்ல வேண்டும். ஏன்னா நானெல்லாம் கூட 1986 என்னுடைய இளமை பருவத்திலே கல்லூரி வாழ்க்கையை முடித்த உடனே அரசியலுக்கு வந்தேன். வந்த உடனே ஒன்றிய பெருந்தலைவர் தேர்தலில் போட்டியிட்டேன், வெற்றி பெற்றேன். 86லேயே ஒரு மொழி போராட்டம் வந்தது. பதவியில் தப்பு வந்ததுனால தப்பிச்சு ஜெயிலுக்கு போகாமல் நின்றுட்டேன். நான் தான் மறுபடி ஜெயிலுக்கு கலந்துக்கிட்டவங்கள ஜெயிலில் சேலம் ஜெயிலில் அனுப்பிச்சாங்க. அந்த அளவுக்கு இந்த மொழியை காப்பாற்ற வேண்டிய கடமை 1938 என்று தம்பி குறிப்பிட்டார். 1964 65 என்று குறிப்பிட்டார்கள். அதில் திருச்செங்கோட்டில் 4 பேர் இறந்ததாக ஒரு வரலாறு உண்டு. அதுவே குமாரபாளையத்தில் 6 பேர் இறந்ததாக சொல்கிறார்கள். இன்னைக்கு காலையில் கேட்குறப்ப 15 பேர் அப்படின்னாங்க. ஆனால் ரெக்கார்டில் வந்து 6 பேர் தான் இருக்குது. குமாரபாளையத்தில் மிகச் சிறப்பாக அவர்களை நினைவு கூறக்கூடிய வகையில் ஒரு நினைவு தூணை அமைத்திருக்கிறார்கள். இந்த தீ பரவட்டும்ங்கிறத ஒரு 4 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மாணவர் அணி சார்பில் நம்முடைய மாணவர் அணி மாநில மாணவர் அணி செயலாளர் மரியாதைக்குரிய ராஜீவ்காந்தி அவர்கள் குமாரபாளையத்துக்கு வருகை தந்து மிகப்பெரிய அளவில் அந்த நினைவு தூணுக்கு மரியாதை செலுத்தி அனுப்பி வைத்தோம். இன்று காலையில் நம்முடைய தலைமை கழக அமைப்பு செயலாளர் அவர்கள் நானும் குமாரபாளையம் வருகிறேன் என்று சொல்லி காலையில் அதே நினைவு தூணுக்கு வந்து மாலை அணிவித்து இன்னொரு அம்மா இருக்கிறாங்க, அவங்களுக்காக அங்கே நகர கழகத்தினுடைய சார்பில் அங்கே இருக்கிற நண்பர்கள்லாம் சேர்ந்து அந்த அம்மாவுக்கு 1 லட்ச ரூபா நிதி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு இதை நாம் நினைவு கூறுவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், குறிப்பாக மாணவரணியை கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னதற்கு காரணம், நீங்களும் வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும். வரலாற்றை தெரிந்து கொண்டால்தான் இந்த இயக்கத்தின் மீது ஒரு பற்று வரும். எத்தனையோ பேர் வர்றாங்க, மாயையை காட்டுறாங்க, ஏமாற்ற நினைக்கிறாங்க, அதை நம்பி போகிறாங்க. ஆனால் இந்த மொழியையும் இந்த மண்ணையும் காப்பாற்றக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தலைவர் பெரியாருக்கு பின்னாலே, அண்ணாவுக்கு பின்னாலே, தலைவர் கலைஞருக்கு பின்னாலே இந்த தளபதி அவர்கள் இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். தளபதிக்கு பின்னாலே நம்முடைய சின்னவர் துணை முதல்வர் இளைஞருடைய செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் உதயநிதி அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். பேசுவான், 1000 பேசுவான், 1000 விதமாக கருத்துக்களை சொல்லுவான். திமுகவை அழிப்பதற்காக டெல்லியிலிருந்து அமித்ஷா மோடி இங்கே வர்றான். எப்படியாவது ஆட்சியிலிருந்து இந்த இயக்கத்தை இறக்கிவிட வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. அதுக்கு இந்த அதிமுக வேலை போயிடுச்சு. மொழியை காப்பாற்றணும், இனத்தை காப்பாற்றணும், நாட்டை காப்பாற்றணும் என்ன இல்லாமல் இதை கொண்டே பிஜேபி அடமானம் வச்சுட்டாங்க. அதை மீட்டெடுக்கக்கூடிய வகையில் மிக இளைஞர்கள் அத்தனை பேரும் வரலாறை தெரிந்து கொண்டு திராவிட முன்னேற்றக் கழகம் தலைவர் தளபதி அவர்கள் எந்த அளவுக்கு இந்த மண்ணையும் தமிழையும் நேசிக்கிறார், இந்த மண்ணையும் தமிழையும் நேசித்தால்தான் நாடு உருப்படும், மக்கள் தெளிவாக இருப்பார் என்று 5 ஆண்டு காலம் முடியப் போகிறது. சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அதை வழிவழியக்கூடிய வகையிலே நாமெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு உற்ற தோழர்களாக இருந்து வரக்கூடிய தேர்தலேயும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும். சொல்வது போல வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்கிற அடிப்படையில் இந்த வீர வணக்க நாளிலே சபதம் ஏற்று இந்த மொழியும் இனத்தையும் பெரியாரும் அண்ணாவும் கலைஞர் கண்ட கனவுகளை நிறைவேற்றுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.